headlines TV நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போதான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெயர்றார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவில் உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 12 ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சா நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்காரு. அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்கா இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிகாலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த 8ஆம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. 8 அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ 8நாலே எல்லாரும் பாதி பேர் 8ஆம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட 8 வந்ததுன்னா 8 ஆச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும் போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துகிற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்கள் வந்து காப்பாற்றுறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்கள் காப்பாற்றுறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது. சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி, நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளவு சோதிக்கிறார்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய 7 சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயுள் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். ரிஷப ராசி நேயர்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் 2017 வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு யோகமா இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன பயம் உங்களுக்கு இருக்கும். என்னன்னா, 8வது வீட்டில் சனி போறாரே, கடந்த வாட்டி மேஷ ராசிக்கு 8ல சனி இருக்கும்போது அவங்கள எந்த அளவுக்கு அவர் வந்து படாத பாடுபடுத்தினாரோ அந்த அளவுக்கு எங்களையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாரா அப்படின்னு நீங்க வந்து எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. நிறைய கோயில்களில் கூட சொல்லுவாங்க, ரிஷபத்துக்கு அஷ்டம சனி பூஜைகள் பண்ணுங்க, பரிகாரங்கள் பண்ணுங்க, பைரவருக்கு வந்து நீங்க அர்ச்சனை பண்ணுங்க, நீங்க வந்து சனியுடைய சனிக்கிட்ட இருந்து தப்பித்த விநாயகரும் அனுமனையும் நீங்க வழிபாடு செய்யுங்க, எப்படி நிறைய ஒரு கான்செப்டோட சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு நல்லா புரிஞ்சுங்க, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பரிபூரண யோகர்.
தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று இருக்கு. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னன்னா, 9வது வீட்டுக்கு அதிபதியும் 10க்குடைய அதிபதியும் ஒன்னா இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உருவாகும். முதல் தரமான யோகம். இந்த யோகம் ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க, ரிஷப ராசியை பொறுத்தவங்களுக்கு அடிப்படையாகவே அது அமையும். ஏன் அப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, 9 கூடிய கிரகமும் சனிதான், 10 கூடிய கிரகமும் சனிதான். ஒரே கிரகமா இரு வீட்டுகளுக்கு வர்றதுனால அந்த யோகம் அவங்களுக்கு பிறவில அந்த சனி எங்க இருந்தாலும் கொடுக்கும். சரி, இப்போ இந்த ரிஷப ராசிக்கு இந்த சனியுடைய டிரான்சிட் 8th ஹவுஸ்ல உங்களுடைய பகை வீடான தனுர் வீட்டுக்கு போகும்போது இது நல்ல பலனை நிச்சயமா கொடுக்குமா இல்லை தீய பலனை கொடுக்குமா அப்படின்ற நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது டெஃபினட்டா இது நிறைய சேலஞ்சஸை கொடுக்குமே தவிர நெகட்டிவான ரிசல்ட்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சரி, சேலஞ்சுனா என்ன மாதிரியான சேலஞ்ச் கொடுக்கும்? 8வது வீட்டில் சனி போகும்போது அவர் உங்களுடைய house of fortune planet plus house of business planet, இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியான சனி இதுக்கு முன்னாடி உங்களை பிஸ்னஸ் பண்ண வச்சிருக்கோம், உங்களுடைய கரியரில் வந்து ஒரு பாதையில் திருப்பு கொண்டு போயிருக்கோம். பட் அதெல்லாம் வந்து ஒரு ஃபேவரபுளாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பெரிய ஷைன் ஆகாத ஒரு சூழ்நிலை மாறி இந்த முறை இந்த சாட்டனுடைய இந்த 8வது வீட்டுடைய பயிற்சி உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நிறைய சவால்களை சந்திக்க வைக்கும். ஒரு மனிதன் வந்து சவால்களை சந்திக்கும் போது தான் அவனுடைய திறமையை அவன் வெளிப்படுத்த முடியும். அவன் திறமையை அவன் வெளிப்படுத்தும் போது தான் அவனுடைய வாழ்க்கையில ஏற்றம் அவன் அடைய முடியும். அந்த ஏற்றத்தை தான் அவனுக்கு அங்கீகாரமும் பரிசுகளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு செல்ல முடியும். அப்போ இந்த சாட்டனுடைய இந்த 8th house placement உங்களுக்கு நன்மைகளை வாரி கொடுக்கலனாலும், உங்களுக்கு சுக சௌக்கரியங்களை நிறைய கொடுக்கலனாலும், உங்களை சோதனையில உங்க திறமையை வெளியே கொண்டு வர ஆற்றலை வந்து இந்த சனி தான் உங்களுக்கு கொண்டு வர போகுது. அதே மாதிரி இந்த சாட்டன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஒரு ஏரியாவை கவர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிஸ்னஸ் சைடில் நம்ம வந்து இந்த சாட்டனோட 8th house placement பார்க்கும்போது மல்டிபிள் பிஸ்னஸ். ஒரு மனிதன் வந்து வெறும் ஒரே ஒரு தொழில் இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பல தொழிலை பண்ற ஒரு வாய்ப்பை இந்த சனியோடைய 8வது வீடு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எப்படி இது உருவாக்கி கொடுக்கும்? ஏன்னா சவால்கள் நிறைந்த ஒரு இடம் தான் அந்த 8வது வீடு. ஸோ சவால்கள் போது ஒரு வேலை இல்லாமல் 2 வேலை 3 வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதிக நேரம் உழைப்புக்கு நீங்கள் செலவு பண்ற ஒரு டைம் தான் இந்த 8வது வீடு சனியுடைய பயிற்சி. இது தொழில் இல்லை. இப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒர்க் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரியர்ல கூடுதலான ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது ஒரு டெசிக்னேஷன் இல்லாமல் 2 டெசிக்னேஷனுடைய வேலையை ஒன்னா பார்க்கறது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சாட்டனுடைய இந்த டிரான்சிட் வந்து கூடுதல் responsibility, extra time, over time work பண்றது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வந்து இது ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். கரியர்ல க்ரோத் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஏரியாவில் சேலஞ்சிங்கான பொசிஷனில் இந்த வாட்டி ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிற வாய்ப்பை உருவாக்கும். நாடு விட்டு நாடு போய் ஒரு வேலை பார்க்குற ஒரு வாய்ப்பை உருவாக்கும். ஃபேமிலியை பிரிஞ்சு தனியாக போய் வேலை பார்க்குற ஒரு ஊரில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் மிக மிக அதிகம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான டைம் இருக்குது. ஸோ இந்த சோதனையை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க, இந்த டஃப் டைமை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க, இந்த டஃப் டைமில் எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணி உங்களை நீங்கள் முன்னிறுத்து காட்டிக்க போறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த சனி அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளை நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சாட்டனுடைய 8th house transit வந்து it's not a negative transit. இது உங்களுடைய சவால்களையும் உங்களுடைய திறமைகளையும் வெளியே கொண்டு வர ஒரு பயிற்சி தான். சரி, சனியோட இந்த 8வது வீடு போகும்போது உங்களுக்கு என்னெல்லாம் பலன் நடக்கும் அப்படின்னு இன் ஜென்ரல் நம்ம பார்க்கும்போது 9th house and 10th house, 9 வீட்டுக்கும் 10க்கும் அதிபதியான இந்த சனியோடைய பயிற்சி 8ஆம் வீட்டிலேருந்து அவருடைய பார்வை அதாவது அவருடைய அடிப்படையான பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7 and 10, third house, 7th house and 10th house. அப்போ மூன்றாவது வீடு அப்படிங்கிறது போது சனி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில பதிக்கிறார், மிதுன ராசியில் அவருடைய பார்வை, கன்னி ராசியில் அவருடைய பார்வையில பதிய வைக்கிறார். இந்த சனியுடைய பார்வை கும்பத்துல பதியும் போது அவருடைய ராசியை அவர் பார்வையிடுவார். ஸோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பம் அப்படிங்கிறது 10th house, தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்துல 8வது வீட்டுல இருந்து சனியுடைய பார்வை பதியும் போது தொழில் செய்யறவங்களுக்கு வந்து ஒரு ஏற்றம், அப்ராட் கான்டாக்ட்ஸ், கண்டம் விட்டு கண்டத்துல வந்து தொழில் பண்றது, ஒரு பெரிய கனெக்டிவிட்டி ஏற்படுத்துறது, பிக் கான்டாக்ட், பிக் ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாம் வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். சில பேர் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாட்டி டெஃபினெட்லாக த்ரூ தான் அது உங்களுக்கு அது கிடைக்கிற வாய்ப்பு வந்து மிக மிக ஈஸி. என்ன காரணம்னா இந்த சாட்டனுடைய இந்த 8th house placement வந்து உங்க ஃபேமிலியை பிரிஞ்சு இருக்கணுன்ற ஒரு நிலையை கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது அது வந்து உங்களை டெஃபினட்டாக இந்த ஜாப் வைஸ் உங்களை வேற ஒரு கண்ட்ரிக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த சாட்டனுடைய இந்த 8th house placement வந்து அந்த 10வது வீட்டில் பார்வை பதியறதுனால கரியரில் வந்து பயங்கர டஃப் சான்சஸ், உங்களுக்கு வந்து பயங்கர அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரியான ஒரு இடத்துல போய் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை நீங்கள் போட ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான பலன் தான் நம்ம பார்க்க முடியுது. 9th house planet வந்து 8th ஹவுஸில் இருக்கிறது உங்களுடைய ஃபாதர் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த உறவு நிலையில வந்து ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் தெரியுது. ஸோ கருத்து வேறுபாடு வராமல் இருக்கிறதுக்கு எந்த ஆர்கியூமெண்ட்டும் உங்கள் ஃபாதர் ரிலேஷன்ஷிப்பில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட ஃபாதர் ஹெல்த்தும் நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணும். ஏன்னா இது என்ன காட்டுனா 9th house planet வந்து அங்கிருந்து நம்ம ரிவர்ஸாக பார்க்கும்போது 12th ஹவுஸில் பிளேஸ் ஆயிருக்கும். இது வந்து ஃபாதர் ரிலேஷன்ஷிப், ஃபாதருடைய ஹெல்த்தில் நீங்கள் வந்து கூடுதல் கவனம் செலுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் தகப்பனாரோட ஸ்தானத்தில் வந்து நீங்கள் ஆரோக்கிய அக்கறைகள் செலுத்தினால் எந்த விதமான பெரிய ஆபத்தும் இல்லாமல் பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த சனியுடைய பார்வை வந்து நமக்கு எங்கே விழுதுன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹவுஸில் விழுது. இந்த ஃபேமிலி ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸ், இன்கம், இந்த மாதிரியான ஹவுஸில் வந்து சாட்டனுடைய பார்வை விழும்போது தொழில் கிரகமாக இருக்கிறதுனால அதிகமான வருமானத்தை கொடுத்துரும். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே வந்து சில சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியை விட்டு தொழில் ரீதியாக பிரிஞ்சு போய் வேலை பார்க்குற சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு இது வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தவங்க கூட இந்த முறை வந்து ஏதோ சண்டை போடுறதுக்கு, சச்சரவுகளாக வந்து அதை மோதுறதுக்குலாம் வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ என்னோட அட்வைஸ் வந்து தயவு செஞ்சு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே முதல்ல ஃபைட் வரும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அந்த சண்டை சச்சரவுகள் உங்களால் ஏற்படுறது கிடையாது. உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அந்த பிளானட்டோடைய எனர்ஜி, அந்த பிளானட்டோடைய மைண்ட் தாட் தான் உங்களை அப்படி சிந்திக்க வைக்கிறது, அப்படி பேச வைக்கிறது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் சண்டைகளை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கலாம். ஒரு மாதத்தில் வந்து ஒரு 2 நாள்கள், அதாவது 2 to 3 days நீங்கள் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கலாம், இல்லை ஒவ்வொரு ரூமில் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சின்னா இந்த சாட்டர்னுடைய இந்த 8th house influence வந்து உங்களை ரொம்ப நெகட்டிவாக ஃபோர்ஸ் பண்ணி பிரிவினையை உண்டாக்காமல் உங்களை பார்த்துக்கும். அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லி ஒரு போராட்டத்தோட இருக்கிறீங்க இந்த 8வது வீட்டை சனி பெயர்ச்சி அடையும் போது அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய அட்வைஸ் வந்து நீங்கள் வாக்குறுதி யாருக்கும் கொடுக்காதீங்க, கமிட்மெண்ட் யாருக்கும் பண்ணாதீங்க. இந்த அமௌண்ட் இந்த டேட்குள்ளே கொடுத்துருவேன், இதை நான் ப்ராமிஸ் பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன், இதை நான் டெஃபினட்டாக பண்ணி கொடுத்துட்றேன், அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்காதீங்க. நான் பார்க்குறேன், நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு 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 மாதிரியான ஒரு வார்த்தையாக நீங்கள் வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருங்க. ஒரு ஸ்ட்ரிக்ட் கமிட்மெண்ட் எதுலையும் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா அந்த கமிட்மெண்ட்டை சரியான டைமில் மீட் அவுட் பண்ண முடியுமான்னு தெரியாது. காரணம் வந்து 8th ஹவுஸில் சாட்டன் இருக்குன்னா அந்த இடத்துல அது சோதனையை கொண்டு வந்துடும். ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி சாட்டனுடைய பார்வை வந்து 5th house, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டில் அந்த சனியுடைய பார்வை பதியுது. பிள்ளைங்களால சில பேருக்கு கொஞ்சம் தொல்லைகள் வரும். சில பிள்ளைங்க வந்து அந்த சமயத்தில் அவங்களோட பேச்சை கேட்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டீனேஜில் இருக்காங்க, ஒரு வாலிப வயசுல இருக்கக்கூடிய பசங்களா இருக்காங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இந்த ரிஷபராசியில் இருக்கீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த பிள்ளைகளால் வந்து மன வருத்தம், ஒரு மனக்கசப்பான ஒரு போராட்டம், அவங்க வந்து உங்களுக்கு எதிர்மறையாக செய்யறது, இல்லை செயல்படுறது, இல்லை உங்களுடைய பேச்சை கேட்காம உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறது, அந்த மாதிரியான சில சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள நீங்கள் வந்து மென்மையாக, ரொம்ப ஸ்மூத்தாக, சாஃப்டாக, ஃப்ரெண்ட்லியாக தான் நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் எதிர்க்கும் போது என்ன ஆகுனா உங்களுடைய பலகீனமான இந்த பிளானட் வந்து அது உங்களை வந்து ஒரு நெகட்டிவ் சைடில் தான் கொண்டு போய் மன ரீதியாக ஒரு வலியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் இருக்க நீங்கள் வந்து பாசிட்டிவாக உங்களை ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறது மிக மிக அவசியம். அதே மாதிரி 5th ஹவுஸில் இந்த சனியோடைய பார்வை உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்களை அந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜென்மத்திலையும் நீங்கள் நிறைய புண்ணியங்கள் விதைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்துங்க. அந்த பயன்படுத்துறதுனால நீங்கள் விதைக்கிற விதை என்னைக்காவது ஒரு நாள் அது ஒரு மரமாக வளரும். அந்த மரம் உங்களுக்கு வந்து தேவையான சமயத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ சனியோடைய இந்த 8வது வீட்டு டிரான்சிட் பயிற்சின்னு பார்க்கும்போது ஓவராலாக ரிஷபராசிக்கு ஒன்றும் பெரிய பேடாக இல்லை. ஃபேமிலி லைஃப் அண்ட் கமிட்மெண்ட் லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியல் லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியல் ஏரியாவில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் போதும். பொலிட்டிக்கல் லைஃப்பில் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து பெரிய ஹிட் கொடுக்காது. இன்னொருத்தருடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் உழைக்கிற மாதிரியான ஒரு ஏரியாவை கொண்டு வந்து கொடுத்துரும். சினிமா லைஃப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த சினிமா வாழ்க்கையில் இந்த சாட்டனுடைய இந்த டிரான்சிட் வந்து பார்க்கும்போது என்ன காட்டுதுன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப டஃப்பான ஒரு ரோலை ப்ளே பண்ணி அதில் வந்து ஒரு பெரிய ரெகக்னேஷன் கிடைக்கிற ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த சனியோடைய டிரான்சிட். சோஷியல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு இந்த வாட்டி இந்த சனியோடைய டிரான்சிட் பார்த்தீங்கன்னா சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பயங்கரமாக பண்ணுவீங்க. அந்த சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்னால உங்களுடைய நேம் அண்ட் ஃபேம் வந்து வேற லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டோட்டலாக சாட்டனுடைய டிரான்சிட் ரிஷப ராசியை பொறுத்தவரை 8ஆம் வீட்டில் போகும்போது நிச்சயமா எட்டாத சிகரத்தை எட்டும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குவது இந்த 8ஆம் வீடு சனி பெயர்ச்சி.